ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபிஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒரே டைமில் வெண்டைக்காய் வச்சு என்னென்ன செய்யலான்றது தாங்க போட்டிருக்கேன். ஷார்ட்டாக நம்ம வீட்டில் வச்சுருக்க பொருட்கள் வச்சு தான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சமைச்சிருக்கேன். இதையும் விட கிராண்டாக சமைக்கலாங்க. ஆனால் இன்றைக்கி ஹோம்மேட் மெத்தடில் வீட்டு முறையில் எப்படி சமைக்கிறதுன்ற பேச்சுலர்ஸ் கூட டக்குன்னு சமைக்கிற மாதிரி ரெசிபிஸ் தாங்க போட்டிருக்கேன். வாங்க இந்த ரெசிபிஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. 2 வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கர் எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து 150 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை 10 நிமிஷம் ஊற வச்சு அதை அப்படியே சேர்த்துருக்கேங்க. நல்லா வாஷ் பண்ணி தாங்க ஊற வச்சுருந்தேன். பருப்பை சேர்த்த பிறகு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 10லேருந்து 12 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு குக்கர் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். 3லேருந்து 4 விசில் விட்டுக்கோங்க. உங்கள் பருப்புக்கேற்ற மாதிரி ஒரு சில பருப்பு 3 விசிலே நல்லா குழைவாக வெந்துடும். ஒரு சிலது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாகும். ஆனால் அதுக்காக பருப்பை வந்து ரொம்ப குழைய விட்டுறாதீங்க, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ரொம்ப குழையவாக இருக்கும் குழம்பு. அதனால் பருப்பை ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. பருப்பு ஒரு பக்கம் வேகட்டும். அதுக்கு முன்னே நமக்கு தாளிச்சிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காயை இந்த மாதிரி வறுத்து சேர்க்கும்போது வெண்டைக்காயில் இருக்கிற வழவழப்பு தன்மை துளி கூட குழம்புல வராதுங்க. நிறைய பேர் வெண்டைக்காய் சமைக்கும்போது இதுதான் செய்கிற பெரிய மிஸ்டேக்கு. இதனாலே வெண்டைக்காய் வந்து வீட்டில் யாரும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த வழவழப்புனாலேயே குழம்பும் பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் வெண்டைக்காயில் எப்போ சமைக்கும் போதுமே கொஞ்சம் இப்படி வதக்கி சமைச்சிருங்க. அதில் வேணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும்போது இன்னும் சீக்கிரமாகவே வதங்கி கிடச்சிரும். வெண்டைக்காய் வதக்க சொன்னேன், ஆனால் அதுக்காக வெண்டைக்காயை ரொம்ப கருக வைக்கக்கூடாது. இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டாலே போதும். இதை மாதிரி நல்லா வதக்கி சேர்க்கும்போது வெண்டைக்காயில் பச்சை மணமும் இதுலேயே மாறிடும். அதே மாதிரி வெண்டைக்காயில் வழவழப்பு தன்மையும் இல்லாமல் போயிடுங்க. வெண்டைக்காயை வறுத்துட்டேன். இதை வந்து அப்படியே ஒரு பேனில் மாற்றி வச்சுக்கிறேங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். கடாயில் இருக்கிற கடாய் எண்ணெயிலே வந்து நான் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. 2லேருந்து 3 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். இதுலேயே இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் உளுத்தம்பருப்பு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுங்க. நான் வந்து எப்போவுமே வீட்டில் கடுகு வாங்கும்போது அதில் கொஞ்சமாக 1லேருந்து 2 டீஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்து ஆட் பண்ணி விட்டுருவேன். அது அந்த ஃப்ளேவர் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் அப்படி சேர்த்து விட்டுருவேங்க. உங்களுக்கு அதனால தான் கடுகு உளுத்தம்பருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதை சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸில் 2 வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு 2 செகண்ட் வதக்கின பிறகு ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஆல்ரெடி ஒரு தக்காளி வந்து நான் பருப்பில் சேர்த்துருக்கேன், அதனால் ஒரு தக்காளி தாங்க சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். கூடவே அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூனுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ரொம்ப காரம் சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா இப்போ வெயில் நாள், ரொம்ப காரம் சேர்த்தா குழந்தைங்க சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து நான் சாம்பார் பொடி ஆட் பண்ணுறதுனால இந்த காரமே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. 150 கிராம் அளவுக்கு பருப்புக்கு இந்த காரம் அதிகமாக இருக்கும். அதுவும் சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப காரம் தேவைப்படாது. மசாலா சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருந்தேங்க. ஊற வச்சுருந்தா புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை டீஸ்பூனுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். புளியோட பச்சை ஸ்மெல் போன பிறகு வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். குழம்புல வந்து இப்போ நான் ரொம்பலாம் தண்ணி ஊற்றலைங்க, இனிமேல் தான் தண்ணி சேர்ப்பேன். எப்போவுமே குழம்புல தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் சுடுதண்ணி சேர்த்துக்கங்க, அதுதான் எப்போவுமே நல்லாயிருக்கும். எப்போவுமே நம்ம சமைக்கும் போது ஒரு பக்கம் சாதம் வடிக்கிறதுக்காக போட்டிருப்போம். அந்த தண்ணி அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா குழம்புக்கு ஊற்றுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதுக்காக தனியாக சுடு தண்ணி போடணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ தண்ணி சேர்த்தாச்சுங்க. நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். வெண்டைக்காய் வந்து பாதி நல்லா வதங்கினதுலேயே வெந்து வந்திருக்குங்க. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா இதிலே போட்டும்போது நல்லா வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா வேக வச்சுருந்த பருப்பு அப்படியே கடைஞ்சி அதையும் சேர்த்துருக்கேன். அதுலேயும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. நல்லா சூப்பராக வெண்டைக்காய் சாம்பார் செமையாக ரெடியாக இருக்குங்க. இதுக்கு காம்பினேஷனாக பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு, வாழைக்காய், உருளைக்கிழங்கு எது வேணாலும் செய்யலாம். இப்போ நான் வந்து பருப்பு காட்டுறேங்க. எந்த அளவுக்கு பருப்பு வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு தெரிகிற மாதிரி இருந்தால் மட்டும்தாங்க சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப குழைவாக எடுத்துட்டிங்கன்னா, அதுவும் வெண்டைக்காய்க்கு சேர்க்கும்போது ரொம்ப குழைவாக ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அந்தளவுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேங்க. இப்போ நான் இது வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தாங்க நான் சேர்த்துருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இந்த சாம்பார் பொடி ரெசிபி வேணும்னா கீழே சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எப்போவுமே இது நான் அதிகமாக சேர்ப்பேன். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இந்த குழம்பு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது சாம்பாருக்கு நாட்டு சக்கரை வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ஈவனான பேலன்ஸ் கிடைக்கும். அதுக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தது இல்லைன்னா இதை மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிடுச்சுங்க. குழம்பு பாருங்கள் நல்லா நுரக்கட்டி வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபைனலாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஃபைனலாக சேர்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும், நல்ல மணமாக இருக்கும். அதனால தான் கொத்தமல்லி கருவேப்பிலை நான் வந்து மோஸ்ட்லி லாஸ்ட்டாக சேர்ப்பேன். இந்த பச்சை கலரோடு இருக்கிறதுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கருவேப்பிலையும் அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். கருவேப்பிலை சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஹேர் ஃபால் பிரச்சனைலேருந்து எல்லா பிரச்சனைக்குமே பெஸ்ட்டு சொல்யூஷன் கருவேப்பிலை கொத்தமல்லின்னு சொல்லுவேன். எப்போவுமே இந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை தூக்கி போடாமல் சும்மா அப்படியே சாப்பாடு கூட பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சாப்பிட்ட ஃபீலே இருக்காது. அவ்வளோதான், மணக்க மணக்க வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே எடுத்து வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு எந்த சைட் டிஷ் இருந்தாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயில் அடுத்த ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம். இது செகண்ட் ரெசிபிங்க. வெண்டைக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து 1/4 கிலோ வெண்டைக்காய் தாங்க எடுத்திருக்கேன். என்னடா வெண்டைக்காயிலே போடுறீங்களே, நிறைய வெண்டைக்காய் வாங்கியிருக்கீங்களான்னு நினைக்கலாம். நான் ஒரு ஒரு நாளைக்கு செஞ்சதாங்க மொத்தமாக சேர்த்து போட்டிருக்கேன். 1/4 கிலோ வெண்டைக்காயை ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப கனமாகவும் இல்லாமல் மீடியமாக கட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ண பிறகு அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளித்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க வேணாம், ஜஸ்ட்டு வெண்டைக்காய் மட்டும் சேர்த்தா போதுங்க. இதுக்கு குழம்பு பார்த்தீங்கன்னா காரக்குழம்பு செஞ்சு பாருங்கள், இல்லை சாம்பார் கூட இந்த மாதிரி பொரியல் வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தாங்க வெண்டைக்காய் எதுவுமே கருகாமல் இருக்கும். வெண்டைக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிட்டு நல்ல ஒரு டவலில் நல்லா ஒத்தி எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கிற ஈரம் எல்லாமே போயிடும். அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். கட் பண்ண பிறகு எப்போவுமே வாஷ் பண்ணாதீங்க. வெண்டைக்காய் வதங்க வதங்க இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதோட வழவழப்பு அப்படியே வர மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறமா அந்த வழவழப்பு சுத்தமாக இல்லாத அளவுக்கு போயிடும். இப்போ பாருங்கள் வெண்டைக்காய் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இன்னும் நம்ம காரமெல்லாம் சேர்க்கலைங்க, இதுக்கப்புறமா தான் நான் சேர்க்க போகிறேன். நான் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தாங்க வச்சுருக்கேன். ஃபுல்லாக லோ ஃப்ளேம் வச்சுட்டேங்க. ஏன்னா வெண்டைக்காய் வந்து கருகிடும், நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, அதனால் இப்படியே செஞ்சுக்கலாம். 1/2 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. கூடவே 1/2 டீஸ்பூனுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கூட லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணலாங்க. இதுலேயே சாதம் போட்டு கலரி கொடுத்துட்டோன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் சாதம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இந்த ரெசிபி. வெண்டைக்காயில் எப்போவுமே ஒரே மாதிரி இல்லாமல் வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி செய்யலாங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் நல்லா பொடிசு பொடிசாக துருவன தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. உங்களால் பொடிசாக துருவ முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி மிக்சி ஜாரில் பல்ஸில் ஓட்டிட்டிங்கன்னா அதுவே துருவல் மாதிரி வந்துடும். அதை அப்படியே உதுத்து சேர்த்துக்கலாங்க. தேங்காயில் இருக்கிற ஈரம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்கலையே வெண்டைக்காய் வெந்திருக்குமான்னு நீங்கள் யோசிக்கலாங்க. கண்டிப்பாக வெண்டைக்காய் நல்லாவே வெந்திருக்குங்க. அதே மாதிரி எப்போவுமே காய்கறி வந்து முழுசாக வேக வைக்காமல் கொஞ்சம் ஒரு 80%லேருந்து 90% அளவுக்கு வேக வச்சுட்டாலே போதும், அதுவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு சூப்பராக வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த விதமான குழம்புக்கும் இந்த பொரியல் வச்சு சாப்பிட்லாங்க. லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கும் இதுலேயே கொஞ்சமாக சாதம் போட்டு வெண்டைக்காய் அதிகமாக போட்டு சாதங்கள் கொடுத்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த ரெசிபி என்னென்னு பார்த்துடலாங்க. அதுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. 200 கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. 10 பல்லளவுக்கு பூண்டு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 வெங்காயமும் கட் பண்ணி வச்சுட்டேன். சமைக்கிறதுக்கு முன்னாடியே எப்போவுமே எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டிங்கன்னா நீங்கள் சமைக்க முடிக்கிறதுக்கான டைம் வந்து ரொம்பவே கம்மியாயிடும். இதை வந்து என்னோடய சின்ன ஒரு டிப்ஸு தாங்க. இப்போ எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி வச்சுட்டேங்க. 2 டேபிள் ஸ்பூனுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு நான் நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லெண்ணெய் நல்லா சூடான பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் வந்து 1 இன்ச்சு சைஸில் கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் சேர்த்த பிறகு கொஞ்சமாக கல்லுப்பு இல்லை சால்ட் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு வெண்டைக்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காயை வதக்கி சேர்க்கும்போது அந்த வழவழப்புத்தன்மை இல்லாமல் இருக்கும். இப்போது வெயில் நாளுங்க, தண்ணி காய்கள் இந்த மாதிரி நீர் சத்து காய்கள்லாம் நிறைய சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போவுமே வெண்டைக்காய் வாங்கி ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி சமைச்சு கொடுக்கலாங்க. வெண்டைக்காய் நிறைய வாங்கும்போது கூட இதை மாதிரி சமைச்சு வச்சுட்டோன்னா தாராளமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா வதக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். மண் சட்டியில் அது ஆயில் இருக்குங்க. அதுலேயே நான் அப்படியே 1 டீஸ்பூனுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்து தாளிச்சிக்கிறேங்க. கூடவே 2லேருந்து ஒரு 3 காஞ்ச மிளகாயும் கிள்ளி சேர்த்துக்கலாம். நான் வந்து நீட்டு மிளகாய் தாங்க சேர்த்துருக்கேன், அதனால தான் கிள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் குண்டு மிளகாய் சேர்க்குறீங்கன்னா அந்த அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு வெங்காயம் ரெண்டையுமே சேர்த்துக்கங்க. பூண்டு இப்படி தேவையில்லை, நீங்கள் கட் பண்ணி சேர்க்க போகிறீங்கன்னா கூட அப்படியே கூட கட் பண்ணி சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ணி சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்தாச்சுங்க. வெங்காயமும் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா பழுத்த தக்காளினா கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கி கிடச்சிரும். இது கூடவே பார்த்தீங்கன்னா சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி ஒரு பக்கம் ஊற வச்சுட்டிங்கன்னா கரைச்சி ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். புளி ஊற வைக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் ஊற வைங்க, சீக்கிரமாகவே புளி கரைக்க முடியும். இப்போ வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டேங்க. இப்போ நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இது வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான். எங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது இருக்கும். உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க.
குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு இந்த வெங்காயம் தக்காளியோடு மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டாலே போதும். இப்போது கரைச்சி வச்சுருக்கிற புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் எடுக்கிற தக்காளிக்கு ஏற்ற மாதிரி புளித்தண்ணி சேர்த்துக்கங்க. தக்காளி ஒரு 4-5 தக்காளி நீங்கள் சேர்க்குறீங்கன்னா புளி வந்து அவாய்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி தக்காளியோட புளிப்பு அதிகமாக இருக்குது, நீங்கள் 2 தக்காளி தான் சேர்த்துருக்கீங்க, தக்காளி புளிப்பு அதிகம்னா கூட புளியோட அளவு கம்மி பண்ணிக்கலாம். எப்போவுமே தக்காளியும் புளியும் சேர்க்கும்போது புளிப்பு வந்து செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி தான் சேர்ப்போம், அதனால தக்காளியில் இருக்கிற புளிப்பு உங்களுக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரியே நீங்கள் புளி ஆட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமா வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயும் சேர்த்து அப்படியே ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட போகிறோம். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க, ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கேன், இப்போ மறுபடியும் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு குழம்பு நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. வெண்டைக்காய் இந்த மாதிரி வதக்கி சேர்த்தனால சீக்கிரமாக குழையவும் குழையாது. இந்த குழம்பு சேர்த்துக்கு ஒரு 5 நிமிஷமே அதிகம்தான். வெண்டைக்காய் காரக்குழம்பு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா காரக்குழம்பையும் விட வெண்டைக்காய் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகமாக தூண்டக்கூடிய ஒரு காய் தாங்க. குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு 2-3 நாளாவது செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். வெண்டைக்காயில் ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படியெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். ஒரு நாள் வெண்டைக்காய் பொரியல், ஒரு 2 நாள் கழித்து வெண்டைக்காயில் குழம்பு, இதை மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துட்டாலே போதுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து நல்ல ஒரு கெட்டியான கன்சிஸ்டன்சிக்கு வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. ஓரங்களெல்லாம் பார்த்தாலே தெரியும் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் சரியான பதம். காரக்குழம்புன்றாலே கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். சாம்பார் மாதிரி தண்ணியாக இருந்தால் டேஸ்ட்டு அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. இந்த குழம்பு தாராளமாக 4 பேர் ஊற்றி சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் நம்மளோட குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. ஃபைனல் டச்சாக எப்போவுமே நான் சேர்க்குற ஒரு பொருள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேங்க. 1 டீஸ்பூனுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்து செய்யும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. சேர்த்தது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி மிளகுத்தூள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே ஃபைனலாக என்னுடைய டச் எப்போவுமே கொத்தமல்லி கருவேப்பிலை அப்படியே கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்து அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு குழம்பை இறக்கிடலாங்க. அவ்வளோதான். நான் இதை மண் சட்டியிலே தாங்க வச்சுருப்பேன். ஏன்னா இந்த மண் சட்டியில் இருக்கிற சூட்லேயே வந்து குழம்பு ரொம்ப நேரம் சூடாக இருக்கும், டேஸ்ட்டும் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ நேரம் வச்சுருக்கோமே வெண்டைக்காய் குழையாதானே. கண்டிப்பாக சொல்கிறேங்க, வெண்டைக்காய் ஒன்று கூட குழையாமல் சூப்பராக வந்திருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணாலும் மண் சட்டியில் சமைக்கிறதுனால ஒரு 5 நிமிஷமாவது இந்த குழம்பு கொதிச்சுக்கிட்டே தாங்க இருக்கும். நான் வந்து இதை வந்து அப்படியே சர்வ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேங்க. இது வந்து ஜஸ்ட் வீடியோக்காக மட்டும்தான் இந்த மாதிரி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். மற்றபடி குழம்பு எப்போவுமே நான் மண் சட்டியில் வச்சுட்டோன்னா அது அப்படியே தாங்க இருக்கும். இப்போ உங்களுக்கு வெண்டைக்காய் பார்க்கும்போதே தெரியுங்க, ஒன்று கூட குழையலை உடையலை, அப்படியே இருக்குங்க. எந்த ஷேப்பில் கட் பண்ணி போட்டேனோ அது அப்படியே தாங்க வந்திருக்கு வெண்டைக்காய். வெண்டைக்காயும் இப்போ அந்த பூண்டு வெங்காயம் தக்காளியோட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் ஆகட்டும் அதோட மணமும் ஆகட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. மைல்டான பொரியல் ஏதாவது வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அடுத்ததாக வெண்டைக்காயில் ஃபோர்த் ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம். இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு நிறைய வெண்டைக்காய் கூட தேவையில்லை. நீங்கள் வெண்டைக்காய் வாங்கின பிறகு எப்போவுமே ஒரு 5-6 வெண்டைக்காய் கண்டிப்பாக மீந்துடும். அந்த வெண்டைக்காய் இருந்தால் போதும். நான் மொத்தமாகவே இவ்வளோ தாங்க எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6லேருந்து 7 வெண்டைக்காய் தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணி தொடச்ச பிறகு இதை மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வெண்டைக்காய் கட் பண்ணது போதும் இந்த அளவுக்கு. இதுவே தாராளமாக 4 பேர் வரைக்கும் சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கூடவே 3 காஞ்ச மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம், கெட்டியான தயிர் 1 கப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். அதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்தது பிறகு நல்லா சூடாக ஆன பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காயை நல்லா வறுத்தெடுக்கணுங்க. இந்த வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு மட்டும்தாங்க நம்ம அடுப்பு யூஸ் பண்ணுறோம். மற்றபடி இதுக்கு ரொம்பலாம் நம்ம கேஸ் யூஸ் பண்ண வேண்டிய வேலையே கிடையாதுங்க. அதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரைட்டாக தாளிப்பு மட்டும் போட்டு விட போகிறோம். வெண்டைக்காய் வதக்கிற வேலை மட்டும்தான் இருக்கும், ரொம்பலாம் வேலை கிடையாதுங்க. அதே மாதிரி இதை வந்து நீங்கள் எல்லா சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா இது ஒன்று இருந்தால் போதும். வெறும் சாதத்து வச்சு நல்லா சூடாக சாதத்து கூட இந்த ஒரு ரெசிபி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் எந்த அளவுக்கு வறுத்துட்டேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுக்கணுங்க. வெண்டைக்காய் கருகக்கூடாது, ஆனால் நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கருகாமல் வறுத்தெடுத்துக்கங்க. கொஞ்சம் கைவிடாமல் வறுத்துட்டாலே போதும். கையோடு அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் போட்டுட்டு தயவுசெய்து போயிடாதீங்க, வெண்டைக்காய் கருகிடும். இதை மாதிரி வெண்டைக்காய் வறுத்துடணும். இதை வந்து பார்க்குறதுக்கு தான் நல்லா ப்ரௌன் கலரில் இருக்கும், ஆனால் இது வெண்டைக்காய் கருகலைங்க. இப்படி இருந்தால் தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் பச்சடி, வெண்டைக்காய் கிச்சடி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டும் அவ்வளோ மனமும் சூப்பரான ஒரு ரெசிபின்னு தாங்க சொல்லுவேன். என்னுடைய favourite recipe, all time favourite. எந்த குழம்பாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த சைடிஷ் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இது ஒன்று இருந்தால் போதுங்க. எக்ஸ்ட்ராவே ஒரு பிடி சாப்பிட்ருவேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெண்டைக்காயை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இப்போது இந்த வெண்டைக்காய் வறுத்ததை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இந்த ஆயில்லையே அப்படியே வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான், தாளிதமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். அவ்வளோதான். மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுக்கிற காஞ்ச மிளகா, தேங்காய், ஜீரகம் இத்தனையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கணுங்க. இப்போ நான் வந்து இது ஃபஸ்ட்டு பல்ஸில் அரைச்சி எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா அரை கப்பு தயிர் சேர்த்துருக்கேங்க. தயிர் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி அரைச்செடுக்கணும், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணுங்க.
இதுக்கப்புறமா வறுத்து வச்சுக்கிற வெண்டைக்காயில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதையும் நான் சேர்த்துருக்கேன். மீதி தயிரும் சேர்த்துருக்கேங்க. மொத்தமாக 1 கப்பு தயிர் எடுத்திருந்தேன். அரை கப்பு தயிர் நான் அரைக்கிறதுக்காக சேர்த்துருந்தேன். மீதி தயிரை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக உப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ரெசிபி கெட்டியாக இருந்தால் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். இதை வந்து செஞ்ச உடனே சாப்பிட்றாதீங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற விட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். 1/4 டீஸ்பூனுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற தாளிதமும் சேர்த்தாச்சு. அவ்வளவுதான், சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி 2 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். 2 நிமிஷம் தான் அதிகம்தாங்க. வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம டைம் எடுக்க போகிறோம். அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக தாளிச்சு எடுத்துட்டாலே சூப்பரான வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை மேலால் போட்டு விட்டுட்டோன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சதே இல்லைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை விடவே மாட்டீங்க. வெண்டைக்காய் இனிமேல் எப்போ வாங்கினாலும் இதுக்காகவே ஒரு 4 வெண்டைக்காய் எடுத்து வச்சு நீங்கள் செஞ்சுருவீங்க. 2 வெண்டைக்காய் இருந்தால் கூட தாராளமாக 2 பேர் செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததான் லாஸ்ட் ரெசிபி என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கும் 1/4 கிலோ வெண்டைக்காயை 1 இன்ச்சு அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி இல்லை நார்மல் கடாய் ஏதாவது ஒன்று வச்சுக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. வெண்டைக்காயை 1 இன்ச்சு அளவில் கட் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஈரம் இல்லாத நல்ல ஒரு டவலில் போட்டு தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துருங்க. அதுக்கப்புறமா கட் பண்ணுங்க. அப்போ தான் வெண்டைக்காயில் தண்ணி இறங்காமல் இருக்கும். எப்போவுமே வெண்டைக்காய் கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுறாதீங்க. வெண்டைக்காயை சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வதங்கின்னு இருக்கும்போதே நான் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேங்க. சால்ட்டு சேர்க்கும்போது வெண்டைக்காய் வந்து இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கி கிடச்சிரும். இப்போ வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கினா போதும். இப்போ நான் இதை வந்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிறேன். மாற்றி வச்ச பிறகு இந்த கடாயில் அப்படியே தாளிச்சிக்கிறேங்க. இதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து பொடிசு பொடிசாலாம் கட் பண்ணக்கூடாதுங்க. மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணணும். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப டீப்பாகவும் வதக்கக்கூடாது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபின்னு தாங்க சொல்லுவேன். இதை செய்யறதுக்கும் ஒரு 5 நிமிஷமே அதிகம்தான். இருக்கிற ஆயில்லையே வந்து வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. தாளிதம் இப்போ சேர்க்கக்கூடாது, லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். வெங்காயத்தை பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்கின பிறகு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பொடிசு பொடிசாக கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்பலாம் வதக்கலைங்க, ஜஸ்ட்டு ஒரு 2 நிமிஷம் தான் வதக்கியிருக்கேன். ரொம்ப டீப்பாலாம் வெங்காயத்தை வதக்க வேணாம் இந்த ரெசிபிக்கு.
லேசாக வெங்காயத்தோட பச்சை மணம் இருந்தால் மட்டும்தான் இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து அப்படியே வதக்கிக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேங்க. ஆல்ரெடி நான் வந்து வெண்டைக்காய் வதக்கும் போதே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருந்தேன். அதனால் இதில் கொஞ்சம் தான் நான் சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து வெங்காயம் தக்காளி ரெண்டுமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்துடும். ரொம்ப டீப்பாக வெங்காயத்தை கருகிற அளவுக்கெல்லாம் வதக்க வேண்டாம். இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி எடுத்துட்டாலே போதும். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருக்கும். எப்போவுமே வெண்டைக்காயில் காரக்குழம்பு, சாம்பார் இதை மாதிரி செய்கிறத விட இந்த ரெசிபியும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. வெண்டைக்காயை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு புளி சேர்க்க போகிறது இல்லைங்க. அதுக்கு பதிலாக ஒரு ஸ்பெஷல் ரெசிபி தாங்க ஆட் பண்ண போகிறேன். அது கடைசியாக பாருங்கள், அப்போ தான் புரியும். இப்போ வெண்டைக்காயும் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. இந்த குழம்பு மிளகாய்த்தூள் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தான். ரொம்பலாம் எங்களுக்கு காரம் இருக்காது. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் கூட குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் புளிக்கு பதிலாக ஸ்பெஷல் ரெசிபி ஒன்று சொல்லியிருந்தேன், அது வந்து இதுதாங்க. ஒரு கப் அளவுக்கு தயிர். தயிர் வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர் வேண்டாம், ஒரு நாள் முன்னாடி உர ஊற்றி வச்ச தயிர் போதுங்க. கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷான தயிர் வேணாங்க. ஒரு நாள் முன்னாடி நம்ம எப்போவுமே தயிர் உர வைப்போம், அது இருக்கட்டும். அந்த தயிர் இருந்தாலே போதும். தயிர் சேர்த்து அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த குழம்பு மிளகாய்த்தூள், தயிர் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குழம்பை வந்து நல்லா கொதிக்க விட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம்லாம் இப்படி இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ரெசிபின்னு தாங்க நான் சொல்லுவேன். டேஸ்ட் ஆகட்டும் எல்லாமே அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். தயிருக்கு பதிலாக புளி சேர்க்கலாமான்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஆனால் தயிர் சேர்த்தா தான் இந்த குழம்போட டேஸ்ட்டு அப்படியே நமக்கு கிடைக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 பச்சை மிளகாயை கீறி அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இதை ஏன் முன்னாடி சேர்க்கலாமேன்னு நீங்கள் நினைக்கலாங்க. முன்னாடி சேர்க்கறத விட இந்த ஸ்டேஜில் சேர்த்து பாருங்கள். இந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் அப்படியே உள்ளே இறங்கி வரும் குழம்புல. அதனால தான் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேங்க. 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த குழம்பு அப்படியே ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு இதை இறக்கிடலாங்க. டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்போவுமே வெண்டைக்காயில் காரக்குழம்பு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படி செஞ்சு பாருங்கள். வெங்காயம்லாம் கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். மெலிசாக அப்படியே நீள நீளமாக தான் போட போகிறோம். அதை மாதிரி போடும்போது தான் இந்த குழம்புக்கு இப்படி டேஸ்ட்டு கிடைக்கும். ஒவ்வொரு குழம்புலையும் ஒவ்வொரு விதமாக வெங்காயம் கட் பண்ணி போட்டால் தாங்க நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி போடணும். குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சுங்க. அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடறேன். ஒரு 3 நிமிஷம் இந்த குழம்பு அப்படியே இருக்கட்டும். 3 நிமிஷத்துக்கு கழித்து பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் கெட்டியான பதம் வர ஆரம்பிச்சிடுச்சுங்க.
இந்த மாதிரி கெட்டியான பதம் வந்தால் போதும். இந்த குழம்பு வந்து ரொம்ப கெட்டியெல்லாம் ஆகாது. ஏன்னா வெங்காயம் எல்லாமே நம்ம நீள நீளமாக போட்டிருக்கோம். அந்த அளவுக்கெல்லாம் கெட்டியாக வராதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கிறேன். தாளிப்பு பார்த்திங்கன்னா நார்மலாக 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா இத்தனையும் தாளித்து அப்படியே சேர்த்துக்கிறேன். தாளிதம் சேர்த்த பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். தாளிதம் சேர்த்த பிறகு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷமாவது குழம்ப கொதிக்க விடணும். அப்போ தான் இந்த தாளிதம் வந்து குழம்புல நல்லா ஊறி வரும். அதுக்காக தான் அப்படி சேர்க்குறோம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் வெங்காயம்லாம் பெருசு பெருசாக இருக்கே, டேஸ்ட்டு நல்லா இருக்குமான்னு நீங்கள் நினைக்கலாங்க. செஞ்சு பாருங்கள், அப்போ தாங்க தெரியும். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை ஒரு வாட்டி செஞ்சு இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ரெசிபி அடிக்கடி நீங்கள் உங்கள் வீட்டில் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் வைத்து ஒரு 5 விதமான ரெசிபிஸ் பார்த்துருக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ரெசிபிஸ் தான் எல்லாமே. நம்ம வீட்டில் வச்சுக்கிற பொருட்கள் மட்டுமே போதும். எப்போவுமே வெண்டைக்காய் வாங்கினா ஒரே மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இப்படியே செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நான் சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து சேரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.